இந்த நாளுக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம் எசேக்கியேல் 2:1. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். தொடர் பிரச்சனைகளும் போராட்டங்களும் மனுஷர்களுடைய தூஷணங்களும் ஆவியை சோர்ந்து போக பண்ணும். ஆவி தொடர்ச்சியாக சோர்வுக்குள்ளாக இடமளிக்கிற போது ஆவியில் தடுமாற்றமாகி விழுந்து போகிற சூழ்நிலை உண்டாகலாம். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற போது பிசாசின் கை அவர்கள் மேல் மேலோங்கி இருக்கும். அவர்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்கவோ அல்லது கேட்டாலும் சரியாக புரிந்து கொள்ளவோ விடாது. இதற்கு ஒரே தீர்வு என்னவென்றால், தேவ கிருபையை பற்றி கொண்டு விடாமுயற்சியுடன் எழுந்து காலூன்றி நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தேவனுடைய சத்தத்தை கேட்க இயலும். அன்பிற்குரியவர்களே, இந்த நாளில் நீங்கள் எழுந்து காலூன்றி நின்று தேவ சத்தத்தை கேட்க ஆயத்தமா?